ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரவை பணியாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு கரண்டி ரவை எடுத்துக்கோங்க. ரெண்டு கரண்டி ரவையை போட்டாச்சு. இப்போ நம்ம ரவை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு கரண்டி ரவை போட்டிருக்கோம்ல, அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ரவை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இது வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பேனில் ஒரு கரண்டி மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி மைதா மாவு போட்டிருக்கோம். அது கூட நம்ம ரெண்டு கரண்டி சீனியை மைதா மாவுக்குள்ளேயே போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ மைதா மாவும் சீனியும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுவும் இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இது கூடயே கொஞ்சம் சாதா உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இது கூடயே சோடா உப்பு போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருபது நிமிஷம் இது ஊறட்டும். அப்புறம் அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் நல்லா நம்ம ரவை ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதில் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை ஒரு கிணத்துல ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியை ஃபுல்லாக வடிச்சாச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம மைதா மாவு சீனி கலந்து வச்சுருக்கோம்ல இருபது நிமிஷத்துக்கு, அதையும் நம்ம இது கூட சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம ரவை பணியாரம் ஒவ்வொன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பணியாரம் ஊற்றிருக்கோம். அந்த ஒரு பணியாரம் மேலே எலும்பி வந்தோடனே நம்ம அடுத்த பணியாரத்தை ஊற்றணும். மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த பணியாரத்தை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பணியாரெல்லாம் சுட்டாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான ரவை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.